அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அற்புதமான பலன்கள் நடக்குது, சந்தோஷமா இருக்கு, வாழ்க்கையில அவருக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது, வீடு வாங்கிட்டார், கார் வாங்கிட்டார், நகை நட்டு வாங்கிட்டார், கையில காசு பணம் அதிகமா இருக்கு, மன சந்தோஷமா இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்துல பதினொன்றாம் அதிபதி சம்பந்தப்பட்டு லக்னாதிபதி சம்பந்தப்பட்டு தசாபுத்திகள் நடக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, பாதிப்பு இல்லாத பாதகம் இல்லாத பதினொன்றாம் அதிபதியுடைய தசாபுத்தி வாழ்க்கையில மிகப்பெரிய மேன்மையை பெற்றுத்தரும். இதை தவிர பதினொன்றாம் இடத்தை குருவோ சுக்கிரனோ அல்லது இருவருமோ சேர்ந்து பார்த்து அந்த பதினொன்றாம் இடத்தில் இருக்கின்ற கிரகம் ஆட்சி உச்சமாகி எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் எந்த விதத்திலும் பாதகம் இல்லாமல் தசாபுத்தி நடக்கும் பொழுது அது எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தில் அவர் விரும்பிய வண்ணம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதில் வாய்ப்புகள் தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கிரகமும் பதினொன்றாம் இடத்திலிருந்து தசாபுத்தி நடந்தால் சிறப்பான பலன்கள் அப்படிங்கிறது பொது விதி. அந்த பதினொன்றாம் இடத்துல அந்த ஜாதகருக்கு யோக கிரகம் யோகி இருந்து அந்த யோகி உச்சமாகி எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் குருவுடைய பார்வையோடு சுக்கிரனோட பார்வையோடு லக்னாதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நிச்சயமா இந்த அமைப்பு ஒரு அமைப்பை போதும். அந்த ஜாதகருக்கு காலம் முழுக்க பணம் வந்து கொண்டே இருக்கும். பொருளாதார தடைகள் என்பதே அவருக்கு வராது. என்ன விரும்புறாரோ அந்த விஷயங்கள் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். காரணம் என்னன்னா அடிப்படையில் நல்லா இருக்கிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து இது மட்டும் இல்லாம இந்த பதினொன்றாம் இடம் வந்து அதிகமான அஷ்டவர்க்க பரல் வாங்கிருந்து வச்சுக்கோங்களேன், பிரமாதமா வேலை செய்யும். பொதுவா எல்லா எந்த ஒரு ஜாதகத்திலுமே பதினொன்றாம் இடம்ங்கிறது கொஞ்சம் மற்ற பாவங்களை காட்டிலும் அதிகமான பரல் வாங்கி இருக்கிறதுங்கிறது நல்லது. காரணம் என்னன்னா பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தான் ஜாதகருடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்யும். அப்போ எந்த விதத்துல பார்த்தாலும் பாதிப்பு இல்லாத பாதகம் இல்லாத பதினொன்றாம் அதிபதி தனது தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகரை ஒரு உயர்ந்த நிலைக்கு கண்டிப்பாக இட்டு செல்லும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது என்ற அடிப்படை உண்மைகளை புரிந்து கொள்ளுங்கள். முதல்ல வந்து பாவங்கள் கிரகங்கள் எல்லாமே வலுவா இருந்தா கூட லக்னாதிபதிங்கிற ஒரு கிரகம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஜாதகத்துல சிறப்பான அமைப்புகள்லாம் இருந்து லக்னாதிபதி பலம் குறைந்து போயிருந்தாருன்னா, கெட்டு போயிருந்தாருன்னா எந்த விதமான நன்மைகளையும் ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. அப்போ ஒரு ஜாதகத்துல லக்ன பாவமும் லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் எந்த விதத்தில் பாதிப்பு இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்து விட்டால் இந்த ஜாதகருக்கு காலம் முழுக்க சந்தோஷம் என்பது வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். இதை தவிர தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. நாம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம், காலம் முழுக்க சந்தோஷமாக இருப்பது இவர்கள்தான். காரணம் என்ன? லக்னாதிபதி பதினொன்றாம் அதிபதி எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் குருவுடைய பார்வை சுக்கிரனுடைய பார்வை சேர்ந்து அந்த பதினொன்றாம் அதிபதி யோகாதிபதியாகவோ கரணாதிபதியாகவோ வந்துவிட்டால் காலம் முழுக்க வசந்தம்தான். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். நன்றி, வணக்கம்.